ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா வறுக்கணும். தேங்காய் கொஞ்சம் நல்லா வாசமாட்டு கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற ஸ்டேஜில் வந்துட்டு மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி போட்டு அதையும் லைட்டாக வறுத்து விடணும். வறுத்து அதை எடுத்து ஆற வச்சுட்டு அதை வந்து நம்ம பேஸ்டாட்டு அரைச்சி வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் கடாய் எடுத்து கடாயில் கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கணும். பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாட்டு வதங்கினோடனே தேவையான உப்பு போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டெல்லாம் விட்டுட்டு அது தேவையான அளவு தண்ணியும் கூட விட்டு உப்பு பார்த்து, உப்பு இல்லைன்னா கொஞ்சம் கூட உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ தக்காளி கறி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.